நான் 26ல யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்?
அது விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன்?
அடுத்த வேறு ஒரு மாற்றம் வேணும்ல.
ம்.
டிஎம்கே ஏடிஎம்கே நம்பி இப்போ ஓட்டு போட முடியாது.
ம்.
டிஎம்கே அவ்வளோதான். டிஎம்கேக்கு 5 வருஷம் கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ மூணாவது வேறு யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த ஃபோர்ட்ஸில் இது பார்த்தீங்கன்னா விஜய் தான் இருக்கிறாரு. வேறு எதுவுமே பெருசாக சொல்கிற மாதிரி இல்லையே, பேர் சொல்கிற மாதிரி அவ்வளோதான்.
ம். ம். எதனால விஜயை தேர்ந்தெடுக்கிறீங்க?
வேறு எதுவுமே இப்போ மூணாவது இல்லை.
நடிகராக இருந்திருக்காரு, இப்போதான் வராரு அரசியலுக்கு.
அப்படி தான் எல்லா நடிகர் தான். ஜெயலலிதா நடிகர் தான், கலைஞரும் சினிமா ஃபீல்டில் இருந்து தான் வெளியே வந்தார்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் சினிமா ஃபீல்ட்லேருந்து வெளியே வரவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க.
ம்.
இப்போ ஏடிஎம்கே என்ன நம்பி ஓட்டு போட முடியும்னு தெரியாதுல்ல. அவர் நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு.
ம். ம்.
அது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது பேச்சு.
ம். ம்.
ஏதோ ஒரு
எதனால இப்போ டிஎம்கேலேருந்து ஒரு மாற்றம் வேணும்னு எதனால நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வேணும் சார். ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சுதந்திரம் இல்லை, நிறைய பிரச்சனைகள், 1008 பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
அதாவது போதையை ஒழிக்கிறேன் போதையை ஒழிக்கிறேன்ட்டு, அதாவது சரக்கை குறைச்சிட்டு வேற என்னென்னோ உள்ளே வருது.
ம். ம்.
உள்ள மாத்திரை அது இது. பசங்க ஃபஸ்ட்டாவது தண்ணி வச்சுட்டு வந்தால் வீட்டில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என் பையனே இருக்கிறான், ஏதாவது பண்ணிட்டு வந்தால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ கண்டுபிடிக்க முடியல என்ன செய்கிறான்னு. அவன் கண்ணையோ அவன் பேச்சையோ வச்சு இது கூட கண்டுபிடிக்க முடியல. ஒரு வாசனை இல்லை. போதைப் பொருள் உள்ள நிறைய இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, ரவுடிங்க அராஜகம் நிறைய, பிரச்சனைகள் நிறைய, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
சொல்லிக்கிட்டே போகலாம் போனோன்னா. இப்போ கண்டிப்பாக ஒரு மாற்றம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு என்னவோ இந்த
ம். இப்போ மாற்றம்னும் போது விஜய் இப்போதான் அரசியலேருந்து நடிக்கிறதுலேருந்து அரசியலுக்கு வராரு.
வேறு எதுவுமே சொல்கிற மாதிரி வேறு எதுவுமே
அவருக்கு அந்த அளவுக்கு ஆளுமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சிஎம் ஆகிற அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புதுசாக வரவங்களுக்கு சார்ஜ் அவங்க கற்றுக்கிறதுக்கு 5 வருஷம், அது வரைக்கும் நல்லா ஆட்சி நடக்கணும்னு நம்புவோமே.
ஏன்னா ஒரு மாநாடுலேயே அவர் வந்து சரியா பேசல, மக்களை வழி நடத்த தெரியல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அதெல்லாம் யாரோட சட்டம் இது? அவர் வந்து பேசுறதுக்கு தான் அவர் விளையாட. அதை பொறுப்பாக நடத்தி கொடுக்குறது நம்ம அரசாங்கத்தோட வேலை தானே.
ம். ம்.
பாதுகாக்கிறது கொள்வது. உங்கள்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்குறோம்? எங்ககிட்ட எவ்வளோ
இல்லை, அனுமதி கொடுக்குற வரைக்கும் ஓகே. அவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறதுலாம் விஜய் ஒரு கட்சியில இருந்து தானே பண்ணணும்.
அது ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னா அதில் செய்யலாம். இது எத்தனை பேர் வருவாங்கன்னு அவருக்கே தெரியாதுல்ல, என்ன செய்ய முடியும்?
ம்.
அதாவது தப்பு 2 பேர் மேலே இருக்குது, நான் அதெல்லாம் சொல்ல.
இல்லை, டைமுக்கு வந்திருக்கலாம்.
டைம்க்கு வரலாம், இது ஒரு பெரிய தப்பு.
ம்.
டைம்க்கு வரலாம், அதெல்லாம் ஒரு பெரிய தப்பு தான். ஆனால் அவங்க வரவங்களுக்கு
இல்லை, எப்படி இப்போ அவ்வளோ உயிர் போயிடுச்சு, அந்த தப்பை எப்படி எளிதில் கடந்து போறீங்க? பரவாயில்ல விஜய்க்கே வாய்ப்பு தரலாம் அப்படின்னு எப்படி அந்த எண்ணம் வருதுன்னு கேட்குறேன்.
அதாவது இது யார் மேலேயே தப்பு சொல்கிற மாதிரி இல்லை. இது விபத்து தான்.
ம்.
அதாவது கூட்டம் அவ்வளோ கூட்டம் வரும் தெரியல.
ம்.
அதாவது ஹைகோர்ட்டே நடுவில் சொல்லிச்சு, அதாவது அவர் வர்றாருன்னா அது மாநாடாக தான் நம்ம கருதணும். அவர் இப்போ இதுவாக இதான கருதக்கூடாது.
ம்.
அது அவங்க அவர் சொல்கிறாருன்னா ஒரு 10,000 பேர் அவர் கட்சியிலேருந்து வராங்கன்னா மீதி 10,000 பேர் வெளியே அரசியல் ரீதியாக வருவாங்க, இதுலேருந்து வருவாங்க, ரசிகர் இதுலேருந்து வருவாங்க.
ம். ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம அரசாங்கம் தான் அதை வழிநடத்தும். அவங்க சொல்லுவாங்க 10,000 பேருன்ட்டு. நீங்கள் ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு இப்போ நம்ம ஒரு அரசாங்கம் மீட்டிங் நடத்துகிறோன்னா அவங்க பஸ் வச்சு இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு இட்டுன்னு போவாங்க. இது அப்படி இல்லைல்ல, தனி அவங்கவுங்க வந்து சேர்ற கூட்டம் தானே.
ம்.
இதே ஏன் பண்ண முடியாதுல்ல.
சரி, விஜய் வந்து ஒரு 2 மாநாடு, ஒரு 4 ரோட் ஷோ போட்டிருக்காரு. இவ்வளோ பேசியிருக்காருல்ல.
நான் அதுக்குன்னு சொல்ல
இல்லை இல்லை, இதில் அவர் பேசின அரசியலில் உங்களுக்கு எந்த அரசியல் ரொம்ப பிடிச்சிருக்கு? தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியலாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
இல்லை. இப்போது பொதுவாகவே நான் என்ன சொல்கிறேன், நிறைய மாற்றங்கள் அவர் சொல்கிறாரு.
ம். அதான் என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்குறேன்.
அதாவது ஊழல் ஒழிக்கிறது, அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, யார் கூட்டத்தில் வந்தாலும் அரசாங்கத்தில் சரி பங்கா எல்லாத்துக்கும் ஒரு வழி நடத்துவோம் அப்படி சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
ம். ம்.
அதாவது எனக்கு என்னென்னா, இப்போ இவங்க 2 பேரை விட்டு ஒரு மாற்றமான ஒரு கட்சி வேணும். பெருசாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லையே.
ம்.
அவங்க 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 பிரச்சனையில் 1000 பிரச்சனையில் இருக்கிறாங்க.
ம்.
சரி, புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுவோம். அதுவும் சினிமா ஃபீல்ட்லேருந்து வரவங்க தான் இன்றைக்கி ஆட்சி அமைக்கிறாங்க.
ம்.
அதை வச்சு தான் சில விஷயம் பேசுகிறோம்.